நம்ம வீட்டில எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா அடிக்கடி வந்து இந்த டேப்லெட் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா டியூப் மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க, கேப்சூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாத்திரையை வந்து எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடான கேப்சூலை வந்து ஒரு பாக்ஸில் வந்து அடுக்கிக்குவாங்க. அடுக்கிட்டு அதில் வந்து நம்ம சாப்பிட வேண்டிய அந்த மருந்தை வந்து ஃபில் பண்ணிக்குவாங்க. ஃபில் பண்ணிட்டு இன்னொரு கேப்சூலை அதே மாதிரி அடுக்கிக்குவாங்க. அடுக்கிட்டு அதை ரெண்டையும் வந்து ஒட்டுக்கா வந்து அட்டாச் பண்ணி, அதாவது பாக்ஸ் மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி தாங்கனாவே போதும், இந்த கேப்சூல் வந்து ரெடி ஆயிரும். இது ஒரு சிம்பிளான ப்ராசஸ் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மிஷினெல்லாம் வச்சு செய்கிறாங்க. அதே சமயத்தில் சின்ன சின்ன கம்பெனிலையும் இந்த மாதிரி செய்கிறாங்க. பார்க்கவே வந்து வேறு லெவலாக இருக்குங்க. நம்ம வீட்டில எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா அடிக்கடி வந்து இந்த டேப்லெட் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா டியூப் மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க, கேப்சூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாத்திரையை வந்து எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடான கேப்சூலை வந்து ஒரு பாக்ஸில் வந்து அடுக்கிக்குவாங்க. அடுக்கிட்டு அதில் வந்து நம்ம சாப்பிட வேண்டிய அந்த மருந்தை வந்து ஃபில் பண்ணிக்குவாங்க. ஃபில் பண்ணிட்டு இன்னொரு கேப்சூலை அதே மாதிரி அடுக்கிக்குவாங்க. அடுக்கிட்டு அதை ரெண்டையும் வந்து ஒட்டுக்கா வந்து அட்டாச் பண்ணி, அதாவது பாக்ஸ் மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி தாங்கனாவே போதும், இந்த கேப்சூல் வந்து ரெடி ஆயிரும். இது ஒரு சிம்பிளான ப்ராசஸ் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மிஷினெல்லாம் வச்சு செய்கிறாங்க. அதே சமயத்தில் சின்ன சின்ன கம்பெனிலையும் இந்த மாதிரி செய்கிறாங்க. பார்க்கவே வந்து வேறு லெவலாக இருக்குங்க.